Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பிறந்த மாதத்தை வைத்து எந்த நோயால் அவஸ்தைப்படுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? கொலம்பியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த நிக்கோலோஸ் டட்டோனிட்டி எனும் விஞ்ஞானி மக்கள் பிறந்த மாதத்திற்கும் அவர்கள் அவஸ்தைப்படும் நோய்க்கும் ஏதேனும் சம்பந்தம் உள்ளதா என ஆராய்ந்ததில் சம்பந்தம் இருப்பது தெரிய வந்தது. அதிலும் 2000ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து 14 வருடங்களாக கொலம்பியா மருத்துவ மையத்தில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளின் பட்டியலை கொண்டு ஆராயப்பட்டது. ஒரே மாதத்தில் பிறந்தவர்களின் நோய்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையதாக தெரிய வந்துள்ளது. இங்கு அப்படி நிக்லோஸ் டடோனிட்டி மேற்கொண்ட ஆய்வுகளின் முடிவில் எந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த வகையான நோயால் கஷ்டப்படுவார்கள் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பட்டியலானது 1.7 மில்லியன் நோயாளிகளின் பிறந்த மாதம் மற்றும் நோய்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் ஹைபர் டென்ஷன் எனும் உயர் இரத்த அழுத்தத்தினால் அவஸ்தைப்படுவதாக கூறுகின்றார். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் இதயம் சம்பந்தப்பட்ட நோயான விரைவான மற்றும் ஒழுங்கற்ற இதய துடிப்பால் கஷ்டப்படுவதாக கண்டுபிடித்துள்ளார். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்களின் தமனிகளின் சுவர்களில் கொழுப்புகள் தேங்கி தடித்து அதனால் மாரடைப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றார். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்களின் இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டம் குறைந்து அதனால் கடுமையான நெஞ்சுவலியை சந்திக்கக்கூடும் என்றும் கண்டுபிடித்துள்ளார். மே மற்றும் ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் பிறந்தவர்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சற்று வலிமையானவர்களாகவும் அவ்வப்போது சிறு சிறு உடல் கோளாறுகளை சந்திக்கக்கூடும் என்றும் கூறுகின்றார். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஆஸ்துமா எனும் சுவாச நோயால் பாதிக்கப்பட்டவர்களாக கண்டுபிடித்துள்ளார். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் கவனக்குறைவு அதிகீன கோளாறு எனும் ADHD எனும் நடத்தை கோளாறால் பாதிக்கப்படும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றார்.
நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் வைரஸ் நோய் தொற்றுகளால் பாதிக்கப்படுபவர்களாக கண்டுபிடித்துள்ளார். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் கடுமையான மூச்சுக்குழாய் அழற்சியால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி கொண்டு வந்திருந்தது. பிறந்த மாதத்தை வைத்து எந்த நோயால் அவஸ்தைப்படுகின்றீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.